என்னோட ஜாதகத்துல நான் ஜோதிடர் ஆகணும்னு இருந்தாதான் ஆக முடியுமா?
எல்லாரும் படிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி யூனிவர்சிட்டியில் வச்சுட்டாங்க, காலேஜில் வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி அஸ்ட்ராலஜிலாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் அதில் நம்ம லெஜெண்டாக வரணும், ஜாதகத்தில் இருந்தால் மட்டும்தான் முடியும்.
எந்த கிரகம் வந்து ஸ்ட்ராங்கா இருந்தா நீங்க சொல்ற மாதிரி வர முடியும்? எந்தெந்த கிரகங்கள் கரெக்டா இருக்கும்?
அதாவது அதாவது ஜோதிடம் படிக்கிறதுக்கு ஏகப்பட்ட கிரகங்கள் இருந்தால் கூட ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜாதகத்தில் புதன் நல்லா இருக்கணும். புதன் தான் புத்தி, வித்தை, ஞானம், அதுபோல் அது எல்லாருக்குமே வந்து நல்ல ஜோதிடரை மீட் பண்ணுறதுக்கும் அவங்க ஜாதகத்தில் விதி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நல்ல ஒரு அஸ்ட்ராலஜரே அவங்க மீட் பண்ண முடியும். அவங்க சொல்கிறது இவங்களுக்கு நடக்கும். அதை விட்டு அவங்க நம்பிக்கை இருக்கும். இல்லைன்னா அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் தான் முடியும்.
ஜாதகம் தான் அதை முடிவு பண்ணும்.
இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா கடை பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் நம்ம ஜாதகம் வேலை செய்யும். ஸோ உங்களை ஒட்டி தான் உங்களுக்கு வரக்கூடிய மனைவி, உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள், உங்களுடைய சர்க்கம்ஸ்டன்சஸ், சூழ்நிலைகள், இது எல்லாமே உங்கள் ஜாதகம் உங்களை இயக்கிக்கிட்டே இருக்கும். எப்பயுமே வந்து தம்பி உழைக்காமல் பெரிய லெவலில் பாப்புலாரிட்டியாக வர்றது அப்படின்னு சொன்னாலே அது ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சனி தான். சனியினுடைய ஆதிக்கம் பெரிய லெவலில் இருக்கிறவங்க. அதுக்கப்புறமா குரு. எப்பயுமே ஜோதிடத்தில் ஒரு கிரகங்கள் மட்டுமே ஒருத்தங்களை பெரிய லெவலில் கொண்டு போகாது. ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இயங்கும் பொழுது அந்த ஜாதகம் இயங்கவே ஆரம்பிக்கும். முதல்ல ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், பரிகாரம் என்பது பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, அது மனம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஒரு காரியத்தை நம்ம செஞ்சால், இந்த கோயிலுக்கு போனால் அல்லது இந்த பரிகாரம் செஞ்சால் நமக்கு கண்டிப்பாக ஒரு விமோசனம் இருக்குது, தீர்வு கிடைக்கும்னு நம்பிக்கை. ஸோ ரெண்டாவது என்னன்னா, பரிகாரம் பண்ணுறதுக்கும் நான் திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு அவங்க ஜாதகத்தில் அதுக்கான விதி இருக்கு.
The divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட இமயம் abirami sekar அவர்கள் தான் இருக்காங்க. ஜோதிடம் சார்ந்த பல சந்தேகங்களை இன்னைக்கு சார்ட்ட நம்ம கேட்க போறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட ஒரு பல ஆண்டுகளாக ஜோதிடத்துறையில் இருக்கீங்க, பல வல்லுநர்களை உருவாக்கி இருக்கீங்க. அப்படிங்கிற அடிப்படையில் நான் முதல் கேள்வியை எதை வைக்கணும்னு ஆசைப்பட்றேன்னா, நான் ஒரு ஜோதிடர் ஆகணும்னு ஆசைப்பட்றேன் சார் அப்படின்னு வச்சுப்போம்.
சரி. ம் ஆ
என்னோட ஜாதகத்தில் நான் ஜோதிடர் ஆகணும்னு இருந்தாதான் ஆக முடியுமா, இல்லை அதன் மீறிய வாய்ப்புகள் ஏதாச்சும் இருக்கா?
அதாவது எல்லாமே தம்பி முதல்ல சொல்ல வர்ற விஷயமே பேசிக்காக நம்முடைய ஜாதகத்திலே எல்லாமே இருக்கும், எல்லாமே இருக்கும்.
எல்லாமே இருக்கு.
எல்லாராலும் ஜோசியராக முடியாது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு, எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. ஆனால் பர்டிகுலராக நான் ஜாதகம் படிக்கணும், ஜோதிடர் ஆகணும், நல்ல ஒரு அஸ்ட்ராலஜராக வரணும். அஸ்ட்ராலஜர்னால் யார் சொல்லி ப்ரிடிக்ட் பண்ணி அவங்க பெரிய லெவலில் இருக்காங்களோ அவங்க தான் இன்றைக்கி அஸ்ட்ராலஜர்.
எல்லாரும் படிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி யூனிவர்சிட்டியில் வச்சுட்டாங்க, காலேஜில் வச்சுருக்கிறாங்க, நிறைய இது சம்மந்தப்பட்ட கோர்ஸ் நிறைய வந்தாச்சு. ஸோ இதெல்லாம் வந்து இன்றைக்கி அஸ்ட்ராலஜினா ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் அதில் நம்ம லெஜெண்டாக வரணும், அதில் ஒரு பெரிய ஆளாக பேர் புகழ் வரணும்னா ஜாதகத்தில் இருந்தால் மட்டும்தான் முடியும். எல்லாராலையும் வர முடியாது. எல்லாரும் ஜோதிடம் படிக்கலாம். இப்போ நிறையா சேனல் வந்துருச்சு, யூடியூப் சேனலே எக்கச்சக்கமாக வந்திருக்கு, நிறைய யூனிவர்சிட்டியில் கோர்ஸ் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய ஒரு விஷயமா இன்றைக்கி இல்லை, சர்வசாதாரணமாக இருந்துச்சு. ஒரு காலத்தில் ஜோதிடம் மிகப்பெரிய ரகசியம், தேவ ரகசியம், தெய்வ ரகசியமாக இருந்துச்சு. இன்றைக்கி அப்படியெல்லாம் கிடையாது. ஆனால் எல்லாரும் எல்லா விஷயமும் படிக்கலாம். ஆனால் சிறந்த ஜோதிடராக வரணும். இப்போ ஜோதிடர்னா சம்பாத்தியத்தில் ஜோதிடர் இல்லை. இன்றைக்கி வந்து எல்லாரும் நினைக்கிறாங்கன்னா மானிட்டரியாக யார் சம்பாதிக்கிறாங்களோ அவங்க பெரிய அஸ்ட்ராலஜர். அது இல்லை. பலன் சொல்கிறதுல யார் பெரிய, யார் சொல்லி மக்களுக்கு நடக்குது, அவங்க தான் பெரிய அஸ்ட்ராலஜராக வர முடியும். அதுக்கு அவங்க ஜாதகத்தில் தனிப்பட்ட விஷயத்தில் இருந்தால் மட்டும்தான், அவங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இருந்தால் மட்டும்தான் ஒரு நல்ல ஒரு அஸ்ட்ராலஜராக வர முடியும்.
எந்த கிரகம் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் நீங்கள் சொல்கிற மாதிரி வர முடியும்? எந்தெந்த கிரகங்கள் கரெக்டாக இருக்கும்?
அதாவது அதாவது ஜோதிடம் படிக்கிறதுக்கு ஏகப்பட்ட கிரகங்கள் இருந்தால் கூட ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜாதகத்தில் புதன் நல்லா இருக்கணும். புதன் தான் புத்தி, வித்தை, ஞானம், அதுபோல் அதிபதி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குரு ஜாதகத்தில் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். குரு தான் ஆன்மீகமான விஷயங்கள். ஜோதிடம் என்பது ஆன்மீகத்தோடு ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ஸோ குரு பகவானுடைய அனுகூலம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக மெயினாக சனி பகவானுடைய அனுகூலம். அவருடைய அனுகிரகம் இல்லாமல் இந்த உலகத்தில் ஒரு அணு கூட யாருக்கும் அசையாது. நவகிரகங்கள்லேயே சனி பகவான் தானே, அவருக்கு தான் மகர ராசியும் கும்ப ராசியுமே நம்ம ஜோடியாக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ மகரம் அப்படின்னா பத்தாவது ராசி, பத்துன்னா ப்ரொஃபஷன். ஒருத்தர் ஜோசியராக வரணுன்னா அவருக்கு ப்ரொஃபஷனாக அதாக தானே இருக்க முடியும்.
ஆமாம்,
அப்போ அதுக்கு சனி பத்து. அப்போ அதில் நான் இப்போ தான் சொன்னேன், நல்ல வாக்கு சக்தி, அது மட்டுமல்ல நல்ல ஒரு வருமானம், சம்பாத்தியம், அது பதினோராம் இடம். ஸோ இந்த மெயினாக இந்திய ஜோதிடத்தில் இந்த மூணு கிரகங்களும் ரொம்ப ஒருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகம். ஜோதிடர்களுக்கு ஒன்பது கிரகம் வேலை செய்யணும். முதல்ல ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு, ஜோதிடம் பார்க்குறவங்களுக்கு, அதில் இவங்க பிரதானமாக இருக்கிறது இந்த மூணு கிரகங்கள். இது இந்திய ஜோதிடத்தில். வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியில் இதோட யுரேனஸ் ரொம்ப முக்கியமான கிரகம். ஸோ மேற்கத்திய ஜோதிடத்தில் ஃபாரின் கண்ட்ரீஸில் அவங்க ஒரு அஸ்ட்ராலஜரை வரணும்னா யுரேனஸை கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் அவங்க பலன் பார்க்குறது. ஆக ஒரு தலை சிறந்த ஜோதிடராக வரணும் அப்படின்னா அடிப்படையாக ஒன்பது கிரகம் ஜோதிடருக்கு வேலை செய்யணும். பிரதானமாக இந்த மூணு கிரகங்கள் அவங்க ஜாதகத்தில் வலுவாக இருந்தாலே நல்ல ஒரு ஜோதிடராக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
சரி சார். இப்போ பல பேரோட கேள்வி என்னன்னா, நான் எதுக்கு வந்து ஜோசியத்தை நம்பணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அதன் மீது நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு ஏன் நான் ஜோசியத்தை நம்பணுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, எதனால சார் அவங்க நம்பணும்?
ஜோதிடத்தை நம்பணும் அப்படின்னா, மக்கள் ஒரு விஷயத்தை நம்பணும் அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் அதில் ஒரு நம்பிக்கையே வரும், இல்லைன்னா வராது. இப்போ கடவுள் இருக்குன்னு எத்தனை பேர் சொல்கிறாங்க, இல்லைன்னு எத்தனை பேர் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இல்லைங்கிறத காட்டில் இருக்கிறவங்க தான் தேடுதல் என்பது இறைவன் மேலே பெரிய லெவலில் இருக்குது. அதே மாதிரி ஜோதிடம்ங்கிறது என்னென்னா, நம்முடைய எல்லாருக்குமே நமக்கு ஒரு ஆசை இருக்கும், நம்ம எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் சராசரி இந்த உலகத்தில் பிறந்த ஆண் பெண் எல்லாருக்குமே ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ஆர்வம் இருக்கும், ஒரு குரியாசிட்டி இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் தான் சொல்கிறது நடக்குதா நடக்கலையாங்கிறது ரெண்டாவது பிரச்சனை. அதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். இது காமனாக மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு எண்ணம். சில பேர் அதன் அடிப்படையில் நமக்கு வாழ்க்கை அமைச்சிக்கலான்னு சில பேர் இருப்பாங்க. அதுக்காக மாதிரி அவங்க மாதிரி ஆளுகளுக்காவது கண்டிப்பாக ஜோதிடத்தின் மேலே அவங்களுக்கு ஒரு ஈடுபாடு வரும், அவங்களுக்கு ஜோதிடத்தை நம்புறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ அவங்களுக்குமே ஜாதகத்தில் என்ன ஒரு விதி இருக்குன்னா, எல்லாருக்குமே வந்து நல்ல ஜோதிடரை மீட் பண்ணுறதுக்கும் அவங்க ஜாதகத்தில் விதி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நல்ல ஒரு அஸ்ட்ராலஜரே அவங்க மீட் பண்ண முடியும். அவங்க சொல்கிறது இவங்களுக்கு நடக்கும், அதை விட்டு அவங்க நம்பிக்கை இருக்கும். இல்லைன்னா அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் தான் முடிவு பண்ணும்.
ஜாதகம் தான் அதை முடிவு பண்ணும்.
எல்லோருக்குமே அவங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் தம்பி. இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா கடை பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் நம்ம ஜாதகம் வேலை செய்யும். ஸோ உங்களை ஒட்டி தான் உங்களுக்கு வரக்கூடிய மனைவி, உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள், உங்களுடைய சர்க்கம்ஸ்டன்சஸ், சூழ்நிலைகள், இது எல்லாமே உங்கள் ஜாதகம் உங்களை இயக்கிக்கிட்டே இருக்கும். கிரகங்கள் மூவ் ஆகிட்டு தானே இருக்குது, எதுவுமே நிற்கிறது இல்லை. எல்லா கிரகங்களும் ஃபிக்ஸிங்கில் இல்லை, எல்லா கிரகங்களும் மூவிங்கில் தான் இருக்குது. இப்போ டே டு டே நம்ம எல்லாருமே என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், மூவ் ஆகிட்டு தான் இருக்கோம். அப்போ நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய இது எல்லாமே அதை ஒட்டி தான் அமையும். ஸோ அதனால் ஜாதகம் பார்க்கணுங்கிறது நம்முடைய தனிப்பட்ட மனிதனுடைய ஆர்வம். அது ஸோ அது நடந்துச்சுன்னா அதை ஒட்டி நம்ம வாழ்க்கை அமையுங்கிற ஒரு நம்பிக்கை. இதனால தான் ஜாதகம் பார்க்குறதுக்கு மெயினாக காரணம். சில பேருக்கு வாழ்க்கையில் எங்கே போகிறது, என்ன பண்ணுறது, என்ன செய்கிறதுனே தெரியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு ஜோதிடம் ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும், கைடு.
இப்போ வந்து வாழ்க்கையோட தத்துவம் எப்படின்னா, ஒருத்தன் வந்து ஒரே நாளில் உச்சத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு, ஒருத்தன் ஒரே நாளில் உச்சத்துலேருந்து டக்குன்னு கீழே விழுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு.
ஆமாம்
இந்த ரெண்டு வாய்ப்புகளும் எப்படி சடனாக நடக்குதுன்னா அது என்ன காரணமாக இருக்கும் சார்?
தம்பி, எல்லாத்துக்குமே நான் பேசிக்காக சொன்னது அவங்கவுங்க இண்டிவிஜுவல் தனிப்பட்ட ஜாதகம் தான். அவங்க ஜாதகத்தில் அப்போ எனக்கு எந்த அளவுக்கு இருக்கோ சில பேருக்கு டவுனும் இருக்க தான் செய்யும். ஸோ அதனால தான் நம்ம சொல்கிறது, நம்ம எல்லாரும் வாழ்க்கையில் எதை நம்புகிறோம் அப்படின்னா உழைப்பை நம்புகிறோமா இல்லையா, அதிர்ஷ்டத்தை நம்புகிறோம். எல்லாருமே அதிர்ஷ்டத்தை நம்புகிறோம்,
நீங்கள் நிறைய அது அதிர்ஷ்டம் தான் அதிகமாக ஒர்க் ஆகும்.
அதிர்ஷ்டத்தை தான் அதிகமாக நம்புகிறோம். காரணம் என்னன்னா, இப்போ எந்த துறையில் எடுத்துக்கிட்டாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க இருக்கத்தான் செய்வாங்க, இருக்கிறாங்க. ஆனால் அவங்களால பெரிய லெவலில் ரீச் ஆக முடியுதான்னா கண்டிப்பாக கிடையாது.
எந்த துறையில் எடுத்துக்கிட்டாலும் சரி, இன்றைக்கி உலகம் முழுதும் பெரிய ஹைலி நாலேஜ் உள்ள பர்சன் இருக்காங்க. ஆனால் அவங்கள எத்தனை பேர் பெரிய லெவலில் அவங்க துறையில் பெரிய லெவலில் வர்றாங்க? கண்டிப்பாக கிடையாது. ஆனால் எத்தனையோ பேருக்கு அடிப்படை பேசிக் நாலேஜே இருக்காது. ஏதோ ஒரு துறையில் அவங்க அவங்க துறைகளில் அவங்க பெரிய பாப்புலாரிட்டி ஆயிடுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அவங்க ஜாதகத்தை தான். அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், அதிர்ஷ்டம்னு சொல்கிறோம், லக்குன்னு சொல்கிறோம், ஸ்டாருன்னு சொல்கிறோம்.
அதை எந்த கிரகம் சார் ட்ரிகர் பண்ணி விடுது?
ஆ
முக்கியமான இப்போ நீங்கள் சொல்கிறீங்க வந்து உழைக்கிற நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுறவருக்கு அதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது.
ம் ம் ஆமாம்
ஆனால் அதில் வந்து ஒரு சொற்ப அறிவு தான் இருக்கும். ஆனால் அவங்க வந்து உச்சத்துக்கு போயிடுவாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, எந்த கிரகம் அதில் ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருந்தால் நாம் இந்த நிலையை அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது?
ஆமாம் ஆமாம் ஆ எப்பயுமே வந்து தம்பி உழைக்காமல் பெரிய லெவலில் பாப்புலாரிட்டியாக வர்றது அப்படின்னு சொன்னாலே அது ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சனி தான். சனியினுடைய ஆதிக்கம் பெரிய லெவலில் இருக்கிறவங்க. அதுக்கப்புறமா குரு. எப்பயுமே ஜோதிடத்தில் ஒரு கிரகங்கள் மட்டுமே ஒருத்தங்களை பெரிய லெவலில் கொண்டு போகாது. ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இயங்கும் பொழுது தான் அந்த ஜாதகம் இயங்கவே ஆரம்பிக்கும். ஆமாம், இதுக்கு கிரகத்தினுடைய காம்பினேஷன் சொல்கிறது, ரெண்டு மூணு கிரகங்கள் சேர்க்கை அல்லது பார்க்க இது மாதிரி இருக்கிறது. அப்படி பார்க்குறவங்க ஃபஸ்ட்டு சனி, அப்புறம் குரு. குரு தெய்வ அனுகூலத்தை கொடுக்குறது. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் தெய்வ அனுகூலம் தான் அவன் சக்ஸஸ் பண்ணிடுவான். அந்த தெய்வ அனுகூலம் தான் அதிர்ஷ்டம்னு நம்ம சொல்கிறோம். அந்த பெரிய லெவலில் பாப்புலாரிட்டி ஆகிறது, அவங்க துறைகளில் பெரிய லெவலில் உழைப்பு இல்லாமல் பெரிய லெவலில் முன்னுக்கு வர்றதுக்கு காரணம் அந்த அதிர்ஷ்டம். அதுதான் ஜாதகத்தில் குரு. ஸோ உழைக்காமல் பெரிய லெவலில் ரீச் ஆகிறது, பெரிய லெவலில் சம்பாத்தியம், புகழ், பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி, வருமானம்லாம் சனி பகவான் தான்.
அதே மாதிரி எல்லா ஜோசியரும் சொல்கிறது மேக்சிமம் வந்து நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஜோசியர்கிட்ட போகிறோம். அவங்க சொல்கிறது பரிகாரங்கள். பரிகாரங்கள் எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை முன்னோக்கி கொண்டு போகும்? ஏன்னா பலரோட நம்பிக்கை பரிகாரமாக இருக்குது. நீங்கள் இதை போய் செஞ்சீங்கன்னா இது நடக்கும், இதை போய் செஞ்சீங்கன்னா இது நடக்கும். ஏன்னா கிரகங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு தான் இந்த பரிகாரமா, இல்லை நம்ம வாழ்க்கையை இந்த பரிகாரம் மா பெரிய அளவுக்கு மாற்றுமா?
தம்பி பரிகாரங்கிறது வந்து என்னென்னா, நம்ம வந்து அதில் பண்ணுறதுக்கு ஒரு விதி இருந்தால் தான் பண்ண முடியும், எல்லாராலையும் பண்ண முடியாது. முதல்ல இந்த பேசிக் தெரிஞ்சுக்கணும். ஸோ பரிகாரம் பண்ணுறதுக்கு அவங்க ஜாதகத்தில் தனிப்பட்ட முறையில் அந்த யோகம் இருந்தால் மட்டும் பல நான் இல்லை, யார் ஒரு ஜோசியர் ஒரு கோயிலுக்கு போகணும்னு சொன்னால் கூட அவங்க ஜாதகத்தில் அதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்தால் மட்டும்தான் அவங்க அதை பண்ண முடியும். பரிகாரம் சொல்கிறவங்க எல்லாரும் செய்கிறாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் எத்தனை பேர் அவங்க ஜோசியர் சொல்கிறத ஒரு வேத வாக்காவோ கடவுள் வாக்காவோ எடுத்து பண்ணுறவங்க இருக்காங்க. அதுக்கு அவங்க ஜாதகத்தில் பிராப்தம் இருந்தால் மட்டும்தான் அந்த பரிகாரம் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, பரிகாரம் பண்ணாலும் நமக்கான தீர்வு கிடைக்குமா அப்படின்னா அந்த ஜாதகத்தில் பரிகாரம் பண்ணால் தீர்வு கிடைக்குன்னு விதி இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த பரிகாரத்தை பண்ண முடியும்.
இல்லை எல்லாரோட நம்பிக்கையும் அதான் இருக்கும். சரி பரிகாரம் பண்ணோன்னு நமக்கு இது நடந்துரும்.
அதைத்தான் நான் சொன்னேன்.
ஆ
எத்தனை பேர் பரிகாரம் பண்ணுறாங்க? நான் திரும்ப திரும்ப சொல்கிறது அதான். இப்போ எத்தனை பேர் அந்த பரிகாரத்தை பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது.
சொல்கிற காலத்தில் விட்டுட்டு வேறு காலத்தில் பண்ணுவாங்க. பிரச்சனை இருக்கிறப்ப விட்டுட்டு வேறு காலத்தில் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் அதுக்கு ஜாதகத்தில் விதி இல்லை. ஸோ அவங்க ஜாதகத்தில் இன்ன இடத்துக்கு போனால், இன்ன கோயிலுக்கு போனால், இன்ன பரிகாரங்கள் பண்ணால் அவங்களுடைய வாழ்க்கையில் அந்த பிரச்சனை தீரும்னு விதி இருந்தால் மட்டும்தான் அந்த பரிகாரம் பண்ணும்போது கிளிக் ஆகும். எத்தனை பேர் பரிகாரம் பண்ணி நடக்கலையே, நம்ம அடுத்து பேசணும்ல. எத்தனையோ பேருக்கு பரிகாரம் பண்ணி அவங்களுக்கு அந்த பரிகாரம் பண்ணாலும் அந்த காரியம் நடக்காமல் இருந்தவங்களும் எத்தனையோ பேர் இருக்காங்கல்ல.
இல்லை, உங்கள்கிட்டயே வந்திருக்கும்ல சார் விமர்சனம், சார் நீங்கள் சொன்னீங்க நான் இப்படி போனேன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. யா யாராவது ஒரு நபர் உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கா? என்கிட்ட வந்தார், ஆனால் நான் சொல்லி அவர் பண்ணாம விட்டு அவருக்கு இவ்வளோ பெரிய விளைவாயிடுச்சுன்னு யாராச்சும் ஒருத்தர் ஞாபகம்?
இல்லை, விளைவுன்னு கிடையாது. நான் தான் சொல்கிறேன்ல, நம்ம சொல்கிறது எல்லாருமே கேட்க போகிறது இல்லை. முதல்ல ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும் தம்பி, பரிகாரம் என்பது எங்கள் குருநாதர் சொல்வார், பரிகாரம் என்பது பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, அது மனம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஃபஸ்ட்டு ஃபெய்த்து, நம்பிக்கை. ஒரு காரியத்தை நம்ம செஞ்சால், இந்த கோயிலுக்கு போனால் அல்லது இந்த பரிகாரம் செஞ்சால் நமக்கு கண்டிப்பாக ஒரு விமோசனம் இருக்குது, தீர்வு கிடைக்கணும்னு நம்பிக்கை வைக்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ ரெண்டாவது என்னன்னா, பரிகாரம் பண்ணுறதுக்கும் நான் திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு அவங்க ஜாதகத்தில் அதுக்கான விதி இருக்கும். காலம் நேரஞ்சு நேரம் அறிஞ்சு பரிகாரம் பண்ணணும். பரிகாரம் பண்ணாலும் பலிதமாகாத பீரியடில் பரிகாரம் பண்ணி என்ன பண்ணுறது? சில பேர் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் எல்லாம் கல்யாணத்துக்குன்னு ஒரு பீரியட் இருக்கும் அல்லது ஒரு டைம் இருக்கும் மேரேஜ் பண்ணுறதுக்குன்னு. அதை தெரிஞ்சுக்கிறாம இவங்க எப்போ பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் பண்ண நினைக்கும் போது இவங்க போவாங்க. அப்போ ஜோசியர் இந்த என்ன கிரகம் மாறட்டும், குரு பயிற்சி ஆகட்டும், சனி பயிற்சி ஆகட்டும், ராகு ஆகட்டும், குரு பார்க்கட்டும் இப்படி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அந்த மேரேஜ் பீரியட் வரைக்கும் தள்ளிக்கிட்டே போகும் சில பேருக்கு. ஸோ அதுக்குள்ளே இவங்க நிறைய கோயில் போயிருப்பாங்க, நிறைய பரிகாரம் பண்ணியிருப்பாங்க. அப்போ ஜோதிடத்தின் மேலே நம்பிக்கை போய், பரிகாரத்தின் மேலே நம்பிக்கை போய், தெய்வத்தின் மேலே சில பேருக்கு நம்பிக்கையே போயிடும். அப்போ எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பரிகாரம் பண்ணால் இவங்களுக்கு பரிகாரம் பண்ணால் ஒர்க் அவுட் ஆகுமான்னு பார்த்துட்டு தான் பரிகாரத்தையே சொல்லணும். இல்லைன்னா வேஸ்ட். இன்னொன்று ரெண்டாவது என்னென்னா, எல்லாருக்கும் பரிகாரம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஏன்னா நிறைய பேருக்கு பணம் இருக்கும், ஆனால் மனசு இருக்காது. நிறைய பேருக்கு மனசு இருக்கும், ஆனால் பணம் இருக்காது. ஆனால் பணமும் இருக்கும், மனசும் இருக்கும். இந்த விதி அவங்கள வேலை செய்ய விடாது. அந்த விதி அவங்கள வேலை செய்ய விடாது. இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை.
சிலர்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் பதினொன்று பதினொன்று பாருங்கள், காலையில் பதினொன்று பதினொன்று பாருங்கள், உங்களுக்கு பணம் வந்து சேரும். இன்னும் சொல்லப்போனால் குட் டே பிஸ்கெட்டு சாப்பிடுங்க, உங்கள் நாள் நல்லாயிருக்கும். இது மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து மக்களை வந்து இப்போ வந்து இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்கிறாங்களா, இல்லை அது நடக்குமா நடக்காதா? ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லும்போது மக்கள் டக்குன்னு வேற விதமாக சரி இதை பண்ணி பார்ப்போம், இதெல்லாம் செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு தேர்ந்த ஜோதிடரா உங்களுக்கு எப்படி இருக்குது பார்க்கும்போது?
அதாவது பதினொன்றை பாருங்க, பதினொன்றை பாருங்கன்னா பதினொன்றுன்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சாதான் அதை பார்க்கவே முடியும். ஜோதிட சாஸ்திரத்தில் பதினோராம் இடம் என்பது நம்முடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தி ஆகும்.
ஸோ நமக்கு வந்து எவ்வளவோ ஆசைகள் இருக்கலாம், எல்லாமே லைஃப்பில் நிறைவேறி இருக்கான்னா கண்டிப்பாக கிடையாது. அப்போ சின்ன ஆசையிலேருந்து இப்போ தான் நான் சொன்னேன், அந்த ஆசையை நிறைவேற்றக்கூடிய கிரகம் சனி பகவான், அவருக்கு மட்டும்தான் சோடியாக்கில் கும்பராசியை கொடுத்தாங்கன்னு சொன்னேன். அப்போ இந்த பதினொன்று பதினொன்று பதினொன்றுங்கிறதே நம்முடைய ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம் ஜோதிட சாஸ்திரத்தில். அதனால தான் அந்த இடத்துல ஜாதகத்தில் ஒவ்வொருத்தங்களுக்கும் கிரகம் இருக்கணும்னு சொல்கிறதுக்கு காரணம். ஸோ அதனால் இவங்க நம்முடைய விருப்பங்கள் பூர்த்தி ஆகணும்னா நமக்கு அந்த பதினோராம் இடம் வேணும். அதனால் பதினோராம் இடத்தை இவங்க தேட முடியாது. அதனால் பதினோரு மணியவாவது பாருங்கன்னு அவங்க சொல்கிறாங்க.
சொல்றாங்க.
இது ஒரு மன ஆறுதலுக்காக சொல்லப்பட்ட விஷயமே தவிர இதனால் தீர்வு கிடைக்குமான்னா கண்டிப்பாக கிடையாது. இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை. ஏன்னா ஜோதிடம்னா இப்போ அடிச்சு விடுற மாதிரி தான் வந்தாச்சு. மக எல்லாருக்குமே தேவைகள் இருக்குது, ஆசைகள் இருக்குது, கனவுகள் இருக்குது. இதெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தி ஆகணும்னு எல்லாரும் போராட ஆரம்பிக்கும் போது எதை சாப்பிட்டா நமக்கு வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு வரலாம், நோய் தீரும் அப்படிங்கிற மாதிரி வந்தாச்சு. அப்போ புதுசு புதுசாக ட்ரெண்டிங்காக இப்போ யூடியூப்பில் நிறைய சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பாட்டு மக்கள் வந்து நிறைய ஆர்வமாக இதை செஞ்சால் சரியாக இருக்குமா, அதை செஞ்சால் சரியாக இருக்குமான்னு தேடுதல் என்பது அவங்களுக்கு இருக்குது. ஆனால் இதையெல்லாம் நிறைவேறுமானா அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை நல்ல ஜோசியத்தை பார்த்துட்டாலே இதை நிறைவேறுமா நிறைவேறாதான்னு தெரிஞ்சு போகும்.